Hi guys, வணக்கம். இது உங்கள் TRADING WITH RAJ. இதனுடைய ஆஃபீஸ் ரூம். ஓகே, ட்ரேடிங்காக பர்டிகுலராக நான் பர்சனலாக ட்ரேட் பண்ணக்கூடிய இடம். இது என்னுடைய பிராண்ட் ராஜ் ஸ்கேல்பிங், ரைட். இது என்னுடைய systems, 124 inches biggest wild monitor. ஜெப்ரானிக்கு ரெண்டு மானிட்டர் வச்சுருக்கேன். 20, 34 inch, 32 inches, 32 inches laptop இருக்குது. ஓகே, இந்த பக்கம் ஒரு லேப்டாப் இருக்குது. ஓகே, மேக் புக் இருக்குது, ஒரு டேப் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு மொபைல்ஸ் இருக்குது. ஓகே, இதான் என்னுடைய ட்ரேடிங் செட்டப். ரொம்ப பெரிய ட்ரேடிங் செட்டப்லாம் கிடையாது, சிம்பிள் ட்ரேடிங் செட்டப் பாருங்கள். ஓகே, இதனுடைய ஆஃபீஸ் ரூம் செட்டப் வியூ பார்த்தீங்கன்னா அப்பில் இருக்கும், ரொம்ப டாப்பில். ஓகே, டோட்டல் பார்க்கும்போது ஒரு 25 ஃப்ளாட்ஸ். அதில் பார்க்கும்போது நம்ம ஒரு 11th அபோல இருக்கும். பேக்ரவுண்ட் இருக்கா பாருங்கள், சூப்பராக க்ரீனரிஸ், ரைட். எப்பவுமே க்ரீனரி இருக்கணும் வாழ்க்கையை பொறுத்தவரையும், க்ரீனாக இருக்கணும், எல்லாமே சாதிக்க முடியும் சார். மார்னிங் பார்க்கும்போது சூப்பரான ஒரு ஸ்கேல்பிங், ஒரு 70,000லேருந்து 80,000 வரையும் ப்ராஃபிட். ஆஃப்டர்நூன் ஒரு சின்ன ஒரு எனக்கு கிடச்சிச்சு, அதனால் நான் சின்ன ஒரு ஸ்கேல்பிங் பண்ணேன். டோட்டலாக பார்க்கும்பொழுது எவ்வளோ ப்ராஃபிட்ஸ், 2,13,000 நினைக்கிறேன். விஷுவல் ஆகுதா? Okay, 2,13,723 rupees total positions. Okay, 2,13,723 rupees. டோட்டலாக பார்க்கும்போது 1 2 3 4 5 6 பொசிஷன்ஸ் எடுத்திருக்கேன். இதோடைய வைல்ட் மானிட்டர் நிறைய பேர் கேட்டாங்க, சார் என்ன மானிட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது, இது சூப்பரான wild monitor, gaming monitor, 124 inches. அப்பில் இருக்கிறது 32 inches, 32 inches big monitor, அதுவும் வைல்ட் மானிட்டர் தான். ரெண்டு லேப்டாப் வச்சுருக்கேன், மேக் புக் இருக்குது, அப்புறம் மொபைல்ஸ் இருக்குது, டேப் போதும் ஒரு ட்ரேடருக்கான விஷயங்கள். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னைக்கு எப்படி ட்ரேட் எடுத்துன்னு பார்ப்போம். இப்போ நான் பொசிஷனை விஷ் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் கேமரால என்னால் விஷுவல் பண்ண முடியல, அதனால் பேக் கேமரால விஷுவல் பண்ணுறேன். Okay, thank you. Like and subscribe. Daily dhamaka, daily green, follow by live trading session. Okay, எத்தனை பேர் LIVE TRADING செஷனுக்கு வரணுன்றீங்களோ வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கொடுக்கலாம். ஓகே, இப்போ பொசிஷன் எப்படி எடுத்து எப்படி ஸ்கேல்பிங் எடுத்துன்னு பார்க்கலாம்.
69க்கு மேலே டிராவல் ஆச்சுன்னா இங்கிருந்து மூமெண்டம் கால் சைடில், இது புட் சைடில் போகாது சார், கால் சைடில் வந்துடும். இந்த 61க்கு மேலே க்ளோசிங் இருக்கு, க்ளோசிங் இருக்கு. ஆனால் இருந்தாலும் ப்ரீமியம் இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு சப்போர்ட் லெவல். இந்த இடத்துல நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது, இந்த இடத்துல நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. 24,613 லெவல் எப்போனாலும் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகலாம். 4 to 5 points நம்மளுக்கு ஸ்கேல்பிங் கிடைக்கும், மூமெண்டம் பண்ணுற மாதிரி கிடைக்கும். ஆனால் நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. வெயிட் பண்ணி நம்ம ட்ரேட் எடுக்கலாம். 67ல திரும்பவும் என்னோட வியூ கால் சைடுக்கான வியூ தான். என்னோட வியூ கால் சைடுக்கான வியூ தான். திரும்பவும் நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கேன் கால் சைடில் 67. ஒன் சிங்கிள் கேண்டல் ஆகுது, இவன் ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் க்ளோஸ். இந்த ஹையை பிரேக் பண்ண லேட்டஸ்டாக செல் பண்ண ஏரியாவுடைய ஹையை அவன் பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் நல்லா சான்ஸ் இருக்கு. க்ளோசிங் வச்சானா இன்னைக்கு ஹையை ஈஸியாக அவன் பிரேக் அவுட் பண்ணுவான். 66ல நான் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் புட் சைடில் வர வச்சு கால் சைடில் அடிச்சு முடிச்சிருவான். பெரிய காஸ்ட் காஸ்ட் போயிட்டு இருக்கு. 300. Okay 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 1500, 3000, 3000, 3000 வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. 6000 லாஸ், 4000 லாஸ். இந்த லோ டவுனை பிரேக் அவுட் பண்ணலாம். புட் காலுக்கான ப்ரீமியம் 90 லெவலில் கொடுக்கும். இது 43 வந்து அடையும் இதோட ப்ரீமியம். இது சஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா 90 ருபீஸ் வந்து ஈஸியாகவே கொடுக்கும். 90 ருபீஸ் வெறும் 3000. ஓகே, இங்கே பாருங்க, இண்டெக்ஸ்ல பர்ஃபெக்டா மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ப்ரீமியம்ல மூவ்மெண்ட்டாவே இல்லை. இப்போ ஒன்று உருவாச்சுன்னா பிக் சைஸான கேண்டல் உருவாகும், இல்லைன்னா சப்போர்ட் எடுக்கணும். இந்த ட்ரெண்ட் லைன் வரையும் ரியாக்ட் ஆகும் கால் சைடு. பாருங்க, ப்ராஃபிட் 3000 4000 காட்டிட்டு நமக்கு லாஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 8000 லாஸ். ஓகே, இன்னைக்கும் ப்ரீமியம் டிகே பண்ணுறான்.
இண்டெக்ஸில் பர்ஃபெக்டாக மூவ் பண்ணிட்டு ஒரு கேண்டல் ஸ்பைக் வரணும் அப் சைடில் வந்தால் தான் இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சி நீங்கள் ஹை டவுனை பிரேக் டவுன் பண்ணி க்ளோசிங் இருக்கும். இப்போ வரைக்கும் 3000 2000 வரையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போயிட்டு இருக்கு. 1000, okay, cost cost, okay, 3000 profits, 4000, okay, 8000. இது நல்ல ஒரு ஸ்பைக் வரும். ஓகே, 13,000, 20,000 சூப்பர். இந்த ட்ரெண்ட் லைனை ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த ஹை ட்ரெண்ட் லைனை ரியாக்ட் பண்ணுவோம். 19 to 20,000 வரைக்கும் காட்டியிருக்கு. Okay, 20, again 9, 18, 20, super super. இப்போ என்னுடைய எஸ்எல் 65ல நான் ஃபேஸ் பண்ணுறேன், எஸ்எல் ஃபேஸ் பண்ணுறேன். பாருங்க, 20,000 ப்ராஃபிட் பண்ணிட்டு அப்படியே இறங்குறான் ஸ்பைக். அகைன் 12, 8, 9, 10. புட்டுக்கான ஸ்பைக் வந்து டவுன் சைடில் நல்லா கிராஸ் டவுன் ஆகணும். காலுக்கான ப்ரீமியம் 90 ருபீஸை தொடரும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எஸ்எல் ஹண்டிங் நடக்கணும். மார்னிங் செல் பண்ணவங்களோட எஸ்எல் எல்லாம் டே ஹைக்கு மேலே இருக்கும். நேற்றுனுடைய டே ஹைக்கு மேலே இருக்கும். அவனோட எஸ்எல் அடிக்கிறதுக்கு மார்க்கெட் 24,650 லெவலில் தொடரும். ஓகே, பாருங்க, 20,000 ப்ராஃபிட் பண்ணிட்டு 4,000 5,000 ப்ராஃபிட் லாஸ் பண்ணி பாருங்க. 2,000 5,000, come on, ஒரு ஸ்பைக் வந்து ஆகணும். கால் சைட் வந்துச்சுன்னா பிக்கஸ்ட் ஸ்பைக் வரும். அகைன் 9,000 to 10,000 profit போயிட்டு இருக்கு. 7,000, 5,000, 2,000. ப்ரீமியம் டிக்கு பயங்கரமா இந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கான். புட்டில் இந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கான். இது விழுந்துரும் பக்காவா. விழுந்துச்சுன்னா இது எகிரிடும். கால் சைடுக்கான ப்ரீமியம் பிக்கஸ்ட் ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும். இல்லைன்னா நம்ம லாசஸ்ன்னு பார்க்கும்போது 65லேருந்து 60 ஒரு 2 பாயிண்ட்ஸ் தான் எஸ்எல் போட்டிருக்கேன். பரவாயில்ல, அகைன் என்ட்ரி கூட நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வெறும் 8,000 9,000 போயிட்டு இருக்கு. ஸ்பைக் எக்ஸ்பெக்டேஷன், அதுக்காக தான் நான் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பொசிஷன் ஸ்கொயராக ஆகும். 13,000 அகெயின் அட்லீஸ்ட் ஒரு 30,000லேருந்து 40,000ஆவது இருக்கும். Okay, 17, okay, super. Come on, இப்போ உடைச்சிரும். பிக்கஸ்ட் கேண்டில் உடைக்கும். 27,000, 30,000, super super. நான் எஸ்எல்ல ட்ரை பண்ணிக்கிறேன். எஸ்எல்ல நான் இப்போ 73ல ட்ரை பண்ணிக்கிறேன். ஓகே, 36, ஓகே, எஸ்எல் போடல, மானிட்டேஷன் பண்ண முடியாது. ட்ரெண்ட் லைனை ரியாக்ட் பண்ணும். இந்த ஹை ட்ரெண்ட் லைன் ரியாக்ட் பண்ணும். 40,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Okay, come on come on come on, ஒரு ஸ்பைக் வேணும். அப் சைடில் ஒரு ஸ்பைக் வேணும். 31, 31. ஓகே, நம்ம சேஃப்டிக்காக எஸ்எல் பேஸ் பண்ணிக்கலாம். நோ ப்ராப்ளம், டென்ஷன் இல்லாமல் இருக்கு. 73ல எஸ்எல் பேஸ் பண்ணியிருக்கேன். அந்த கேண்டலுக்கு எஸ்எல் அடிச்சாலே பரவாயில்ல. நம்ம 20,000 வரைக்கும் நம்ம லாக் பண்ணுவோம். 19 to 20,000.
அட்லீஸ்ட் 90யை பிரேக் டவுன் பண்ணி பிரேக் அப் பண்ணி மேலே க்ளோசிங் வைக்கணும். இது 108 வரைக்கும் ட்ராவல் ஆகும். 30,000, 34,000, super ultimate. 37, நம்ம சொன்ன மாதிரி 40,000 கிராஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் எனக்கு 50,000லேருந்து 60,000 வரணும். 40,000 கிராஸ் பண்ணியாச்சு. 40,000 கிராஸ் பண்ணியிருக்கு. 37, 40, okay, come on, come on, 41, 50 rupees, 50,000, 53, 54, 54,000, correct. இந்த அளவு 90, 54 level, 53,000. Okay, come on, only one spike. Okay, 63, 64. Okay, exit, exit, exit. Perfect scalping, 63,000 profit, ultimate live scalping. பர்ஃபெக்டா 93 டச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பர்ஃபெக்டா 90 லெவலை டச் பண்ணிருக்கு. 63ல நம்ம லிமிட் ஆர்டரும் பிளேஸ் பண்ணியிருந்தோம். அடிச்சு முடிச்சு நான் சொன்ன மாதிரி 24,657 லெவலை தொடுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பர்ஃபெக்டா தொட்டாச்சு. இதை விட வேற என்ன வேணும்? Ultimate scalping. Like and subscribe please. Thank you. இது trading with Raj. Hi guys, வணக்கம். இது உங்கள் Trading Raj. இன்னைக்கு டோட்டலா மார்னிங்லேருந்து ட்ரேட் பண்ணது 2,13,723 rupees நான் ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, டோட்டலாக ரொம்ப ரொம்ப ஓவரான ப்ராஃபிட்ஸும் கிடையாது, ரொம்ப கம்மியான ப்ராஃபிட்ஸ் கிடையாது. இது யூஸ் பண்ணியிருக்க கேபிட்டல் பார்க்கும்போது நான் 3 லேக்ஸ் சம்திங், அவ்வளோதான். 3 லேக்ஸ் சம்திங் நான் கேபிட்டல் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு எனக்கு ப்ராஃபிட்ஸ் பொறுத்தவரையும் 2,13,723 rupees இன்னைக்கு ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். சூப்பர், பரவாயில்ல. பார்க்கும்போது ஒரு 60லேருந்து 70%க்கு சம்திங் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ். ஓகே, ஒரு திருப்திகரமான ப்ராஃபிட்ஸ் தான். இந்த அளவுக்கான ஒன் டேனுடைய கூலி யாருக்கு பிடிக்கும்? LIVE TRADING பார்ட்டிசிபேஷன் பண்றவங்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கொடுங்க. உங்களுக்கு டீடைல்ஸ் வந்து சேரும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் மட்டும் வாங்க. இல்லை பிகினராக இருங்க சார், அந்த மாதிரி இருக்கலாம் தேவையே கிடையாது. நீங்கள் இக்னோர் பண்ணுறது பெட்ரு. முதல்ல நீங்கள் கற்றுக்குங்க. ஓகே, எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வேணும், அதுக்கான ப்ராக்டிஸ் இருந்திருக்கணும். அதில் தோல்விகள் அடைந்தவங்க மட்டும்தான் நான் கைடன்ஸ் பண்ணும்போது சீக்கிரமாக அவங்க பிடிச்சிக்குவாங்க. எதுவுமே தெரியாதவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா அதில் ரொம்ப கஷ்டம். ஓகே, எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எங்க சார் தெரிஞ்சுக்கணும், அது வேற கேள்வி வேற கேட்பாங்க. நீங்க எங்க தெரிஞ்சுக்கின்றது முதல்ல யூடியூப்ல 1000 வீடியோஸ் இருக்கு, இல்லை கூகுளில் சர்ச் பண்ணுங்க, நிறைய வீடியோஸ் இருக்கு. நீங்க பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் 1 இயர் நீங்க லேர்னிங்காக நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். ஷார்ட்கட் யூஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கை ஷார்ட்கட்டா போயிடும். புரியுதுங்களா? Like and subscribe. Bye bye, thank you. இது உங்கள் Trading Raj.